குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. நேர்கதியில் சனி இருக்கும்போது கூட அவ்வளோ கஷ்டப்படலை. ஆனால் ஜென்மத்தில் சனி இருந்து வக்ரமும் ஆகும்போது எல்லா இடத்துலையும் முன்பின் நிறைய ஏற்ற இறக்கங்களை தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் உடல் ஆரோக்கியத்திலையும் படிப்பு இப்படி எல்லா இடத்துலையும் அது கை வைக்குது. நிறைய முன்பின் முரணான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. கும்பம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். எங்கே நம்பிக்கை வைக்கிறோமோ அங்கே ஏமாற்றம். இந்த மாதிரியான ஒரு எல்லா விதமான படிப்பினையும் லைஃப்பில் கிடச்சிக்கிட்டே இருக்குது இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால. ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு. ராசிக்கு நான்காம் இடமான ஆரோக்கியஸ்தானத்தில் வீடு வண்டி வாகனம் தாயார் சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான். குருவும் வக்ரமாக தான் இருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புத்திரஸ்தானத்தில். ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வம்பு வழக்கு பிரச்சனைகள் அசிங்க அவமானம் தலைகுழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. இங்க சூரியன் நீசமா இருக்குது. சூரியன் நீசமா இருக்கு. நல்லா. ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன். இந்த மாதிரியான ஒரு கிரக நிலைகள்ல தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம் அந்த கிரகம் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒன்பதாம் இடத்துல சூரியன் நீசமாகுது. ஏழாம் அதிபதி ஒன்பதுல பலம் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஏழாம் அதிபதி தான் உங்களுடைய வாழ்க்கை துணையை நண்பர்களை சொல்லக்கூடியது, தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய, அன்றாடம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு கிரகம் பலவீனம் அடையும் போது என்னென்ன தொந்தரவுகள் இருக்கும், என்னென்ன நன்மைகள் அதனால் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இது இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த மாதம் முழுக்க நீசமாக தான் இருக்க போகிறார். அடுத்ததாக ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்துக்கு அதிபதி. இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்தாங்க, ரொம்ப அருமையான பிளேஸ்மெண்ட். ஆனால் அந்த செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது மூணாம் தேதி ஐப்பசி மூணில். ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடகராசி. கடகராசியில் அந்த செவ்வாய் நீசம், தொழில் ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி நீசம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது ஆறாம் இடத்துல போய் நீசம் அடைகிறதுனால இங்கே நிறைய நன்மைகள் உண்டு, சின்ன சின்ன பாதிப்புகளும் உண்டு. என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த செவ்வாய் நீசம் அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இதுவரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பலவிதமான போராட்டங்களை சந்திச்சு எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா கும்பராசி அன்பர்களையும் மேடேற்றி விடக்கூடிய, கையை பிடிச்சி மேலே தூக்கி விடக்கூடிய வேலையை அந்த நீசம் பெற்ற செவ்வாய் செய்யும் ஒரு சில நாட்களில் மட்டும். அது எப்போ என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முழுசாக கேளுங்க, தெளிவாக கேளுங்க, அதில் சொல்லுவேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் இடத்துல இருந்த அந்த புதன் பகவான் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது ஒரு நல்ல நகர்வு தான். அஷ்டமாதிபதி பத்தில் இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி பத்தில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், எந்த மாற்றுங்கிறதுக்கு இடமில்லாது. ஓகே, ஐப்பசி மாதம் இருபதாம் தேதி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடமான விருச்சிக ராசியிலிருந்து பதினோராம் இடமான தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் ராசியில சுக்கிரனும் ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்காங்க. அப்போ குருவும் சுக்கிரனும் இங்கே பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. ரெண்டு பேரும் தங்களுடைய வீடுகளை பரிமாறிக்கொள்கிறாங்க. அப்படிங் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் நாலாம் இடமும் பலப்படும், பதினோராம் இடமும் பலப்படும். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நாலு பதினொன்று பலமாகிறது. ஓகே, இந்த மாத இறுதியில் இருபத்தி ஒன்பது ஐப்பசி மாதம் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது. ஏழரை சனியில் ஜென்ம சனியில் அதிக பாதிப்பு அப்படின்னா அது கும்பராசிக்கு இருந்துட்டு தான் இருந்தது. அந்த பாதிப்பு முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல். கிட்டத்தட்ட உங்களுக்கு மார்ச் மேலே ஜென்மச்சனி மாறிடும். அதுக்கப்புறம் குடும்பஸ்தானத்துக்கு ஒரு பயிற்சி ஆகிடுவார். இப்போ வக்ரம் அடையிறது, வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படிங்கிறது வந்து இது ஒரு பாசிட்டிவ் மூவ் கும்பத்துக்கு. ஓகே நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, என்னுடைய வீடியோவை காப்பி பண்ணி பேர் எதுவுமே போடாமல் யூடியூப்பில் வேறொரு சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருத்தர் ம ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் அந்த வேலையை பண்ணுறாங்க. வெளியில் டைட்டில் மற்ற விஷயங்களெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தா நான் தான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கே அதை ஷேரும் கூட பண்ணுறாங்க. யாரோட வீடியோவை எடுக்கிறோம், நம்ம யாருக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் அதை கூட எனக்கு ஷேர் பண்ணுறாங்க பார்க்க சொல்லி. ஸோ அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வேறு ஏதாவது சேனலில் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய யூடியூப் சேனலை போய் பாருங்கள். அதில் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் பதிவு பண்ணதுக்கப்புறம் தான் ஆக்சுவலாக அவங்களால பதிவு பண்ண முடியும். ஃபஸ்ட் அப்டேட் உங்களுக்கு கிடச்சிரும். என்னோடய யூடியூப் சேனல் பேர் Sri Bala Astro T V, Sri Bala Astro T V. Phone number seven double three nine one two three four three six. இந்த மாதிரி வேறு ஏதாவது சேனலில் அந்த என்னோடய வீடியோவை பார்த்தீங்கன்னாலும் அல்லது வேறு ஏதாவது சொன்ன அஸ்ட்ராலஜி சம்மந்தமான டவுட் இருந்தாலும் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னுடைய உழைப்பை திருடுறவங்க திருடிட்டு போட்டோம், இறையருள் துணை நிற்கும். இப்போ பதிவுக்குள்ளே நம்ம போயிடலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் அதிபதியாகி அவர் ஒன்பதாம் இடத்துல நீசம் அடைகிறார். முதல்ல ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த நபர் எப்படி இருப்பார்னா, பார்க்குற டிப்டாப்பாக இருப்பார், பெரிய மனுஷன் மாதிரி இருப்பார், வெள்ளைஞ்சுலையமாக தான் இருப்பார். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது கூட ஈடுபாடு இருக்கக்கூட மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் கொஞ்சம் டிப்டாப்பாக அந்த அரசாங்க அமைப்புகளை கூட அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு ஒத்து போகிற மாதிரியான ஒரு மனநிலை, அந்த மாதிரியான பேச்சு, அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. கொஞ்சம் ஆளுமை அவங்ககிட்ட இருக்கும். வெளிப்பார்வைக்கு ஆனால் உள்ள ரொம்ப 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 தரக்குறைவான எண்ணங்கள் அவங்கக்கிட்ட இருக்கும், உறுதியாக இருக்கும். அப்படிப்பட்ட மூன்றாவது நபரினுடைய தலையீடுதல்னால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இங்கே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, ரொம்ப கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி வக்ரம் பெற்று ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ஏழாம் அதிபதி தான் நீசமாகுது. இப்போ நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவோம், அவசரப்பட்டுருவோம், முன்கோபப்பட்டுருவோம். பட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மனைவியினுடைய அல்லது கணவரினுடைய, நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவின்னு எடுத்துக்கிடலாம், பெண்ணாக இருந்தால் கணவர் எடுத்துக்கோங்க. மனைவி அல்லது கணவரினுடைய ஒழுக்கத்தை, அவங்களுடைய நடத்தையை நம்ம குறைவாக மதிப்பிட்டு வார்த்தைகளை பேசிவிடுவோம். அது என்ன ஆகுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்துது பிரிவினையை ஏற்படுத்துது. அப்போது நல்லா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கூட இருக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணையை தரக்குறைவாக நினச்சிக்கிட்டாலும் பேசினாலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு கொடுக்காம அவங்களுக்கு சப்போர்ட்டாக ஒரு பில்லராக நிற்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கும்பத்துக்கு இருக்குது. இது தற்காலிகம்தான் அப்படின்னாலும் ஒருத்தருடைய தகுதியை குறைச்சி பேசும்போது அவங்க அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மனநிலைமை என்னாகும் அப்படின்னா, அந்த உறவிலிருந்து பிரிஞ்சு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். பெரிய பிரிவினையை வகுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் தான் கிரகம் என்ன தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலோ கண்டிப்பாக பாருங்கள், இந்த பாதிப்பு அப்படிங்கிறது அதிகரி அதிகமாக நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புண்டு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போது அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்தில் நீசமாகிறதுனால உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய மேல் மூத்த அதிகாரிகள் உங்களை விட தகுதி குறைவான நபர்களாக வேலைக்கு அமர்த்திடுவாங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிற கூட உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்காது. ஆனால் இன்எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக மேலே கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்க. அவங்கள நம்ம அவங்க நம்மளை நாட்டம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தெரியாத விஷயத்த நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறன்ற பேரில் அது இதுன்னு சொல்லி நம்மளை போட்டு அப்படியே நாட்டாமல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. மேலதிகாரிகள் மூலமாக, அதாவது தகுதியற்ற மேலதிகாரிகள் மூலமாக மன அழுத்தங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். தந்தைக்கு உடல்நல குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் கூட உங்கள் தந்தை பொருட்படுத்த மாட்டார்.
போட ஆனதாகட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வேலையை அவங்க வாட்டுக்கு செஞ்சுட்டு இருப்பாங்க. நிறைய லாபம் வரும்னு நினச்சி டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி நினச்ச லாபத்தை விட கொஞ்சம் குறைவான லாபத்தை பெற்றுருவாங்க. நஷ்டமாகாதீங்க உங்கள் தங்க தந்தைக்கு. யாராவது உங்கள் குழந்தைகள் கும்பராசியாக இருந்ததுன்னா இது உங்களுடைய வளர்ச்சிக்கான காலகட்டம். கும்பராசியினோட தந்தைக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம், பிரச்சனை இல்லை. உங்களை பற்றி ஒரு டிஸ்பிளே வந்து வெளியில் ஒரு டவுனாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் இன்னராக நீங்கள் நல்லா டெவலப் ஆகிட்டு தான் இருப்பீங்க. மற்றவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போகிறேன், நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டு நம்ம பண்ணிகிட்டே இருக்க போகிறோம், அவ்வளோதான் அப்படின்ற மைண்ட் செட்டில் போயிடுவீங்க. ஓகே, முக்கியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணங்களை முடிந்த அளவு தவிர்க்கிறதுக்கு வழியை பாருங்கள். ரொம்ப லாங் ட்ராவல் வேண்டாம், ரொம்ப ரொம்ப லாங் ட்ராவல் வேண்டாம். இந்த ஏழாம் இடத்த அதிபதி நீசம் அடைகிறதுனால நண்பர்களுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். முக்கியமாக பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் பார்ட்னருக்கு உண்டான மதிப்பு மரியாதையை கரெக்டாக கொடுங்க. எனக்கு தான் எல்லாமே தெரியும், நீ ஒன்றும் இல்லை தத்தி, உன் வேலையும் சேர்த்து நான் பார்த்துட்ருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு நெகட்டிவான ஒரு விஷயத்தை ஏற்படுத்திடுது. இதுவும் பிரிவினையை நோக்கி அழைச்சிட்டு போயிடுது. அதே போல் ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு, அதாவது வந்து டூர் போக அதுக்கு இதுக்குன்னு கொஞ்சம் செலவுகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பா பார்க்கப்படுது. அது அனாவசியமான செலவுகளாக இருக்கும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு நம்மளே ஏன் வீட்டு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு பிள்ளையார் வைக்கக்கூடாது, ஒரு கோவில் கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரியான எண்ணமெல்லாம் இருக்கும். இல்லைன்னா நம்ம முன்னோர்கள் ஏதாவது சின்னதாக கோயில் கட்டிட்டு இருந்தாங்கன்னா அதை கொஞ்சம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம். ஸோ அந்த மாதிரி வரும். தெய்வ நம்பிக்கை இந்த மாதிரி வரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஓகே, இப்போ சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் அவர் ஏழாம் அதிபதியாக இருக்கிறதும் கணவன் மனைவி இடையே உறவு நிலையை சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தேவையில்லாத கோபங்களையும் தேவையில்லாத சந்தேகங்களையும் தகுதி குறைவான வார்த்தைகளையும் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் பயன்படுத்தாமல் இருப்பதே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது இந்த மாதம் முக்கியமான மாற்றங்களை செய்யாமல் இருப்பதே சாலச் சிறந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யக்கூடாது.
கண்டிப்பாக அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்காது. முக்கியமாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய cellphone, A T M card, debit card, credit card, Aadhaar, passbook, passport, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், பேங்க்கில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் ஆகட்டும், உங்களுடைய நிலப்பத்திரம், வண்டி வாகனத்தினுடைய லைசன்ஸு, உங்களோட லைசன்ஸு, வண்டி வாகனத்தினுடைய ஆர்சி புக்கு, இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸை வெளியில் எடுத்துகிட்டு போக வர அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. மேற்சொன்ன ஆவணங்கள் எதிர்பாராமல் துளைந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கும் அவர்களுடைய உடல்நிலை குன்றி போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அக்கம் பக்கத்தினர் மூலமாக கிடைக்க வேண்டிய உதவிகள் கிடைக்காது. முக்கியமாக இந்த கும்பராசிக்கு இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாதத்துக்கு எங்கே உதவி கேட்டு நிற்கிறோமோ அந்த உதவி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. சகோதரமே எதிரியாக மாறிடுவான், நம்மளோட இளைய சகோதரமே எதிர்ப்பாக மாறிடுவாங்க. அவங்க உடல்நிலை சரியில்லாமல் போகிறதும் நம்ம சூழ்நிலையில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் அவங்கள பார்க்க முடியும். அப்படி பார்க்கலான்னு சொல்லி அந்த கோபம் எதிர்ப்பாக மாறிடுது அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த விஷயங்களில் புது மாற்றங்கள், புது முயற்சிகள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கும் அது பொருந்தும். உங்களுடைய காரியங்கள் பலவிதமான பலவிதமான ஏற்றத்தாழ்வுகளுக்கு பின்பு தான் வெற்றியை பெறும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த மாதம் தொழிலை ஸ்மூத்தாக ரிலாக்ஸ்டாக கொண்டு போயிடுங்க. பெருசாக ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் வேண்டாம். இருக்கிற ஒரு இடம் மாற்றி வைக்கிறது கூட ஒரு சூழ்நிலை இல்லை. ஆஸ் it is என்ன இருக்கோ அதை அப்படியே ரன் பண்ணால் போதுமானது. கொஞ்சம் தொழில் டல்லாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் டல்லாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, முக்கியமாக மருத்துவத்துறையில், சிவில் துறையில், அதே போல் வந்து இயந்திர அமைப்புகளில், ஆட்டோமொபைல் அது அந்த விஷயங்களில், கனரக வாகனங்கள் இயக்கக்கூடிய அமைப்புகளில், யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே தொழில் கொஞ்சம் மந்தமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் இந்த செவ்வாய் நீசமாகிறதுனால ஒரு நாலு நாட்கள் நீங்கள் செம்மையாக அதை பயன்படுத்திக்க முடியும். எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய அந்த இப்போ ஒரு தோட்டம் வச்சுருக்கீங்க, ஒரு பத்து ஏக்கரா தோட்டம் இருக்குது அப்படின்னா அந்த தோட்டத்துக்கு வெளியில் சரௌண்டிங்கில் அந்த நம்மளுக்கு என்ன அந்த பென்சிங் போடுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மதில் மதில் கட்டுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அந்த மதில் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு பாக பிரிவினை சம்மந்தமான விஷயங்கள், காலி நிலம் வாங்கிறது விற்கிறது சம்மந்தமான விஷயங்கள், அதே போல் அதே போல் தொழில் இது வரைக்கும் செய்ய முடியல, இருக்கிற தொழில் ரொம்ப டல்லாகிட்டே போகுது, தொழிலை நான் ரீபில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், தொழிலில் நான் கண்டிப்பாக முன்னேறி வரணும், தொழிலில் நிறைய திருட்டு பரட்டு ஆகுது, நிறைய தொந்தரவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது, நல்லபடியாகவே கொண்டு வர முடியல அப்படின்னு இந்த மாதிரி என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, நான் சொன்ன என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, ஐப்பசி மாதம் இரண்டாம் தேதி, ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி, ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி, ஒன்று ரெண்டு பதினெட்டு பத்தொம்போது இந்த நான்கு நாட்களில் அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பான சக்ஸஸ் ரேட் உங்களுக்கு உண்டு. எடுத்துக்காட்டுக்காக பார்த்துட்டிங்கன்னா, ஒரு காலி நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போது நான் சொன்ன இந்த நாலு நாட்களில் ஏதாவது ஒரு சைட்டை போய் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய புரோக்கரை அப்ரோச் பண்ணலாம், இல்லை அங்கே சைட் ஓனர் யாராவது இருக்காங்க அவங்களையே டைரெக்டாக அப்ரோச் பண்ணலாம். என்ன ரேட்டு, என்ன ஏது, எப்படி லோன் பண்ணி தருவீங்களா, இது எப் என்ன ப்ரொசீஜரில் எப்படி கொண்டு போகணும், எல்லா டீட்டெயிலும் விசாரிங்க. அது முதல் முயற்சி. இப்போ நான் சொன்ன இந்த நான்கு நாட்களில் அந்த முயற்சிகளை செய்தால் கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக அந்த முயற்சிக்கு உண்டான பலன் உங்களுக்கு நடந்தே தீரும். இதில் எந்த இடத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டு. ஓகே, இதுதான் அந்த செவ்வாய் தரக்கூடிய திடீர் யோகம், அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஐந்தாம் அதிபதி பத்தில் தொழிலில் புது மாற்றங்களை புது முயற்சிகளை எதுவும் செய்ய வேண்டாம்னு சொன்னேன், தொழில் டல்லாகுன்னு சொன்னேன். அதை கொஞ்சம் சமாளிக்கிற அளவுக்கு அந்த புதன் வந்து சப்போர்ட் பண்ணுவார். என்னதான் இருந்தாலும் உங்களுடைய நேம் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். ஆனால் தொழிலில் இங்கேயும் போட்டி பொறாமைகளும் மறைமுக எதிர்ப்புகளும், நம்மளுக்கு போட்டி பொறாமைன்னு சொல்லும்போது ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளே வந்துடும். கண்ணுக்கு தெரியாமல் போய் ஏதாவது ஒன்று செஞ்சு போட்டு வர்றது, ஒரு கடை வச்சுருக்குன்னா முன்னாடி எலுமிச்சை மலம் கிடக்கும், முட்டை உடச்சி போட்டிருப்பானுங்க, ஏதாவது ஒரு வேலை நடந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் வரும். அந்த மாதிரியான பயமும் மனசுக்குள்ளே வந்துட்டு போகும். ஆனால் அது வெளியில் தெரியாது. உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய நேமும் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். நேமும் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். ஸோ அது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஐப்பசி மாதம் இருபதாம் தேதி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடமான தனுசு ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். தனுசு ராசியில் சுக்கிரனும் ரிஷப ராசியில் குருவும் இருக்கிறது வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகும். அப்போ வீடு, வண்டி, வாகனம், நிலம், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுனாலும் அங்கே சரியாகும். தொட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். பெண்களினுடைய உதவியால் உங்களுக்கு சாதகமாக மாறும். கடைசி பத்து நாட்கள் ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது கும்பராசிக்கு. தேவையில்லாத பிடிவாதத்தை மட்டும் விட்டால் போதுமானது. ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. பதினோராம் அதிபதி பலமாகிறார், நான்காம் அதிபதி பலமாகிறார். உங்களுடைய திறமைக்கான பூரணமான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது. சரியாக பயன்படுத்திக்கோங்க. வீட்டு சம்மந்தமான வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்யணும், மாற்றணும், பிடிக்கணும், அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு புதுசாக கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், அதுக்குண்டான கொட்டேஷன் அது அது மாதிரி போனாலும் சரி, இருக்கிற வாகனத்தை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறோம், அந்த வேலைகளை செய்தாலும் சரி. ஸோ இப்படி எது செய்தாலும் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளாக அது மாறுது. ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகிறது, நாலாம் இடமும் பதினோராம் இடமும் பலம் அடையுது. உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. வாழ்க்கை துணையை மட்டம் தட்டாமல் மட்டும் இருந்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உடல் உறவு சார்ந்த விஷயங்களாகட்டும், மற்றபடி இந்த ஊடல் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்யோன்யம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். கடைசி பத்து நாட்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஓகே, அடுத்த சனி என்ன பண்ணுறாருன்னா, ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனி பகவான், வக்ரம் பெற்ற சனி பகவான் ஐப்பசி மாதம் கடைசி தேதி பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். கும்பராசிக்காரங்கள்லாம் பெருமூச்சு விட்டு ஃப்ரீயாகக்கூடிய ஒரு காலகட்டம். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால என்ன அப்படிங்கிறத தனியாக இன்னொரு பதிவில் பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள். இதில் நிறையா மைனஸ், நிறைய ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் மைனஸை கம்மி பண்ணிக்கிறதுக்கும் அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம், மல்லிகைப்பூ சாற்றி வழிபாடு பண்ணலாம். பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகரமான மாதம் மாதமாக மாறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.